பண்டைவல் வினையினார் பாயொடுத்துழல் குண்டரை வென்றுமுன் கூடல் வைகியே வெண்டிரு நீற்றொளி விளங்கச் செய்திடு தண்டமிழ் விரகன்மை தாள்கள் போற்றுவாம். முன்னை பிறவிகளில் செய்த தீவினைகளின் மேலீட்டால் இம்பிறவியிலே சணாணனாகி பிறந்து உலகில் சிறப்பாக அணிய பல உடைகள் இருந்தும் பாயை உடையாகக் கொண்டு பொய்பேசி மனம் மயக்கி உலகத்து மக்களை தீய நெறிக்கண் வழிப்படுத்துவர் சமண சமயத்தவர்கள். அவர்கள் ஓர் காலத்து அருள் பூமி எனப்படும் பாண்டி நாட்டு மக்கள் அனைவரையும் பாண்டிய அரசனாக்கிய கூன்பாண்டியனையும் தம் சமயத்துச் சேர்த்து கொல்லாமை செய்யோம் என வெளியில் போதித்து கொடுமையைச் செய்வார்கள். இவ்வாறு நிலை கொண்ட பாண்டி நாட்டில் பாண்டிய அரசனின் மனைவி மங்கையர்க்கரசி அம்மையாரும் குலச்சிறையார் எனும் மந்திரியாருமே சைவர்களாக வாழ்ந்தும் சமணர்களின் கொடுமை கண்டு பொறாராகி திருஞானசம்பந்த சுவாமிகளை அங்கு வரும்படி வேண்ட அவர் அங்கு சென்றார். சென்ற எம் சுவாமிகள் தங்கிய மடத்திற்கு சமணர் பொறாமையில் தீமூட்ட அத்தீயை சம்பந்த சுவாமிகள் பாண்டிய அரசனுக்கு வெப்பு நோயாகும்படி மாற்றினார். பாண்டியன் வெப்பு நோய் வர பெற்று மருந்து மந்திரங்களால் தீராமை கண்டு தமது மனைவி மங்கையர்கரசி அம்மையார் தூண்டுதலால் சம்பந்த சுவாமிகளை அங்கு வருவித்து தம் நோய் நீங்கும்படி அருள் செய்ய வேண். அப்போது திருநீறு கொண்டு சுவாமிகளில் பாண்டியனின் வெப்பு நோய் ஒழித்தார். ஒழித்த தன்மை கண்டு வெட்கி நாம முற்ற சமணர் சம்பந்த சுவாமிகளை நெருப்பிலும் நீரிலும் தத்தமது சமய உண்மைகளை எழுதிய ஏடுகளை இட்டு வாதம் செய்ய அழைத்தார்கள். அவ்வாறா கியவாதத்திலே முதலில் எரிகின்ற நெருப்பிலே ஏட்டிட்ட பொழுது சமணர் இட்ட ஏடு எரிந்து சாம்பராயது. சம்பந்த சுவாமிகளின் ஏடு பச்சையாகி விளங்கக் கண்டும் பின்னரும் சமணர் சம்பந்த சுவாமிகளை நீரிலே ஏட்டிடும்படி தமது உயிரையே பந்தயமாக வைத்து அழைத்தார்கள். அதிலும் சமணர்கள் இட்ட ஏடு ஆற்றிலே அள்ளுண்டு சென்றது. சுவாமிகள் இட்ட ஏடு நீரிலே எதிர்த்தோடி சிவனே பரம் பொருள் என காட்டியது. ஆகவே இல்லாத ஒரு தெய்வம் பேசிய சமணர் யாவரும் சபதப்படி தாமே கழுமரமேறி தொலைந்தார்கள். இதைக் கண்ட மதுரையில் உள்ளார் அனைவரும் தங்கள் பிழை உணர்ந்து திருநீறு அணிந்து சிவன் உண்மை தெளிந்தார்கள். ஆகவே மதுரையில் தங்கி இருந்து திருநீற்றின் ஒளிவிளங்கச் செய்து அது மட்டுமல்லாமல் தமிழுக்கு உயிரெனப்படும் மறையாகிய தேவாரங்களை பாடி இறைவன் மேல் தமிழ் இசை பெருக்குதலே இச்சையாகிய திருஞானசம்பந்த சுவாமிகளின் மெய்மையான மலர் போன்ற திருப்பாதங்களை கைகூப்பி வணங்குவாம்.